வணக்கம், இது பீப்பிள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோல டிவியை மறைக்கிறது, ஏதாவது போட்டோ எடுக்கிறப்ப ஏதாவது ஒன்று குறுக்க வந்துருச்சு, இதெல்லாம் சொல்றத எப்படி சொல்லலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பொதுவா நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கப்போ யாராவது இடையில வந்து நின்று டிவியை மறைக்கிறப்போ நம்ம வந்து எரிச்சலை வெளிப்படுத்துற மாதிரி, ஏ நீ டிவியை மறைக்கிற அப்படின்னு நம்ம சொல்லணுமானா அது நிறைய விதமா சொல்லலாம். இப்போ you are blocking the view of the T V அப்படி சொல்லலாம். You are blocking the view of the T V இப்படி சொல்லலாம். இல்லைன்னா you are in the way of the T V, you are in the way of the T V. அதுவும் இல்லைன்னா you are obstructing my view of the T V, you are obstructing my view of the T V. இப்படி நிறைய விதமா சொல்லலாம். பட் இது எல்லாமே நம்மளுடைய எரிச்சலை வெளிப்படுத்துற மாதிரி சொல்றது. அப்படி இல்லாம பொலைட்டா சொல்லணுமானா அதை நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி I can see the T V, please move to the side a bit இப்படி நம்ம சொல்லலாம். இல்லைன்னா I can see the T V, please move over இப்படிலாம் நம்ம சொல்லலாம். சில சமயங்கள் நம்ம போட்டோ எடுக்கிறப்ப அன்எக்ஸ்பெக்டடா ஏதாவது ஒண்ணு குறுக்க வந்துரும், அதுவும் வந்து போட்டோல விழுந்துடும் இல்லையா? ஸோ அதை எப்படி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை போட்டோ எடுத்துட்டு இருந்தேன், ஒரு பைக்கு இடையில வந்து ஒரு ஃப்ரேம்குள்ளார வந்துருச்சு, அதுவும் போட்டோல விழுந்துருச்சு. எப்படி நம்ம சொல்லணுமானா, while I was photographing my friend, a bike came into the frame. While I was photographing my friend, a bike came into the frame இப்படி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து a bike got in the camera shot. இதை வந்து வீடியோ கூட நம்ம சொல்லலாம். A bike got in the camera shot இப்படியும் நம்ம சொல்லலாம். இது ரெண்டு விதமாவும் இல்லாம நிஜமாவே குறுக்க வந்துடுச்சு அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம வந்து கெட் இன் த வே அப்படின்ற எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணுவோம். அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நான் போட்டோ எடுக்கிறப்போ ஒரு பைக்கு குறுக்க வந்துடுச்சு. While I was photographing my son, a bike got in the way. While I was photographing my son, a bike got in the way. இப்போ இது எல்லாமே வந்து அன்எக்ஸ்பெக்டடா தெரியாம ஷாட்ல வந்துருச்சு, ஃப்ரேமுக்குள்ள வந்துருச்சு, குறுக்க வந்துருச்சு, இப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். சில சமயங்கள் நம்ம போட்டோ எடுக்கிறப்ப நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இல்ல ஃபேமிலி நபர் வேற யாராவது முன்னாடியோ, யாருக்கு யாரை நம்ம போட்டோ எடுக்கிறோமோ அவங்களுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடி பின்னாடியோ நின்று அவங்களும் அந்த போட்டோல வர்ற மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணுவாங்க, ஃபன்னா ஜாலியா. இந்த மாதிரி பண்றத நம்ம வந்து போட்டோ பாம்பிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வச்சு நம்ம சொல்லலாம் ஒரு சென்டென்ஸ். இப்போ நான் என் ஹஸ்பண்டை போட்டோ எடுத்துட்டு இருந்தேன், என் பையன் வந்து குறுக்க உள்ளார குதிச்சு அவனும் அந்த ஷாட்ல வந்துட்டான், அவன் ஃபன்னா ஜாலியா இதை பண்ணான் அப்படின்னு நம்ம சொல்லணும். While I was taking a picture of my husband, my son photobombed the shot. While I was taking a picture of my husband, my son photobombed the shot.